குச்சி அது வந்து மருத்துவத்துக்கு தேவைப்படுது. அதனால் அந்த குச்சி தான் வெட்ட போக போகிறோம். முதல்ல வந்து அருவா எடுத்துக்கலாம். அருவா முக்கியமாக அருவா தான் தேவைப்படுது அந்த குச்சி வெட்டுறதுக்காண்டி. அந்த குச்சி வந்து நம்ம விறகு வெட்டுற மாதிரி வெட்டக்கூடாதுங்க. அந்த குச்சி வெட்டும்போது அந்த குச்சிக்கிட்ட ஒரு ரூபா காயின் போட்டுட்டு தான் நம்ம அந்த குச்சியை வெட்டி எடுத்துக்கிறணும். அந்த குச்சி வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட குச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் ஒரு ரூபா காசு எடுத்தாச்சு, அருவாவும் எடுத்தாச்சு. கிளம்ப வேண்டியது குச்சி வெட்டுறதுக்கு.
இந்தா அருவா எடுத்துக்கிட்டு இந்த இருங்க ஒரு ரூபா காசு, ஒரு ரூபா காசு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம் குச்சி வெட்டுறதுக்கு. அந்த குச்சி எங்கே இருக்குன்னு காட்டுறேன்.
இந்த இடத்துல தாங்க அந்த குச்சி இருக்குது. எனக்கே இதில் எந்த குச்சின்னு சொ சொல்லி தெரியாது. எங்கள் தாத்தாவுக்கு தான் தெரியும். அவங்க வந்துக்கிருக்காங்க. நான் வந்து வெயிட் பண்ணிக்கிருக்கேன். அவங்க சைக்கிளில் வர்றாங்க. வந்தோடனே வெட்டிக்கிட்டு கிளம்பிடுவோம்.
இதுதாங்க அந்த குச்சி. நானும் எங்கள் தாத்தாவும் போய் வெட்டிட்டு வந்த குச்சி இதுதான். இது வந்து சரிங்க எப்படி வளையுது பத்தியலா? இந்த குச்சி எதுக்குன்னே நான் உங்கள்கிட்ட சொல்லலை, இல்லை இப்போ சொல்கிறேன் இந்த குச்சி எதுக்குன்னு. இந்த நாள்பட்ட மூச்சு குத்துலாம் பிடிச்சிருக்கும் பத்தியலா? சில பேர் மூட்டை தூக்கும்போது கீழே விழுந்தா அவங்களுக்கே தெரியாமல் இது தடுமாறி அந்த மூச்சு குத்து பிடிச்சிக்கின்றோம். அந்த மூச்சு குத்தை எடுக்கிறதுக்கு தாங்க இந்த குச்சி. இந்த குச்சியோட பேர் பாலை குச்சி. இது வந்து பொம்பளை ஆளுங்க நிற்கக்கூடாது வெட்டுற இடத்துல, ஜென்ஸு தான் போய் வெட்டிட்டு வரணும். அதனால எங்கள் தாத்தா தான் வெட்டுனாங்க. நான் ஒரு ரூபா காசு கொடுத்தேன். அருவாவை எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு அந்த குச்சி இருந்த புதரை மட்டும் காட்டிட்டு நான் அங்கிட்டு தள்ளி வந்துட்டேங்க. எடுக்க முடியலை, வெட்டும் போது எடுக்க முடியலை. ஆனால் இதுதான் அந்த குச்சி. இதை வந்து ரெண்டா ரெண்டா அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இதில் மூச்சு குத்து பிடிப்பாங்க. இதில் எப்படி மூச்சு குத்து பிடிப்பாங்கன்னு நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்டுறேன். உண்மையிலே எவ்வளோ நாள்பட்ட மூச்சு குத்தா இருந்தாலும் டக்குன்னு சரியாயிருங்க இந்த குச்சியில். இந்த குச்சி பேர் பாலை குச்சி.
இந்த குச்சி ரொம்ப நீளமாக இருந்துச்சுங்க. அதனால் எங்கள் தாத்தா பாதி கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ரொம்ப நீளமாக இருந்தால் மூச்சு குத்து பிடிக்க முடியாது. இந்த கத்தி வச்சு இந்த இருங்க சென்டரில் கட் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி தாங்க அந்த குச்சியை சென்டரில் தான் கட் பண்ணிக்கணும். ஒரே சரிசமமாக கட் பண்ணணுங்க. ஒரு பக்கம் சின்ன குச்சாவும் ஒரு பக்கம் பெரிய குச்சாவும் கட் பண்ணோம்னா நம்ம மூச்சு குத்து பிடிக்க முடியாது. அதனால் ஒரே சரிசமமாக கட் பண்ணணும். டக்குன்னு சீக்கிரமாக கட் பண்ணிங்கன்னா பாதியில் ஓட கட்டாகி உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரியே கட் பண்ணிவிட்டு மெது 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 மெதுவாக ரெண்டு குச்சியவும் சரிசமமாக கட் பண்ணி எடுக்கணுங்க. இந்த வருங்க அந்த எங்கள் தாத்தா கட் பண்ணி எடுக்கிறா வருங்க. இதே மாதிரி மெது மெதுவாக கட் பண்ணி அந்த அந்த கடைசி அது அந்த அந்த பாருங்க க கட் பண்ணி எடுக்கிறா. இதே மாதிரி கட் பண்ணி எடுக்கணுங்க. அப்போ தான் மூச்சு குத்து பிடிக்கிறதுக்கு சரியாக வரும்.
அதாவது மூச்சு குத்து பிடிக்கும்போது ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்க பார்த்த மாதிரி நிற்கணும். எங்கள் வீட்டுக்காரர் சைடில் திரும்பி நின்றுட்டார். அதான் இந்த பக்கம் திரும்பி நின்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எங்கள் தாத்தாவும் அம்மாச்சியும். அதாவது அவருக்கு தான் மூச்சு குத்து பிடிச்சிருக்கு. அவருக்கு மூச்சு குத்து பிடிக்கணுங்கிறக்காண்டி அந்த குச்சி வந்து அவர் உடம்புல டச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி சட்டையை கழட்ட சொன்னாங்க. இப்போ வந்து அந்த குச்சி வந்து அவர் உடம்புல அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி வச்சுக்கணும். நான் வந்து சப்போர்ட்டுக்கு தான் நிற்கிறேன். யாருக்கு மூச்சு குத்து பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த டச் ஆகிற மாதிரி இருக்கணும். நம்ம வந்து சும்மா சப்போர்ட்டுக்கு நின்றுக்கலாம். இது வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட குச்சிங்கிறதுனால எங்கள் அம்மாச்சி வந்து விபூதி பூசி விடுவாங்க. எப்போவுமே யாருக்கு மூச்சு குத்து பிடிச்சாலும் இந்த மாதிரி விபூதி பூசி விட்டு அந்த கம்பில் வந்து மூணு இடத்துல இந்த விபூதி வைப்பாங்கங்க. இந்த குச்சியை வந்து சாமிக்கு சமமாக நினப்பாங்க. ஏன்னா எனக்கும் சரி, எங்கள் அத்தை மையன் ஒரு பையன் அவனுக்கும் சரி, ஒரு நாள்பட்ட மூச்சு குத்து ரெண்டு பேருக்குமே ஒரு டைம் பிடிச்சிருந்து நானும் மூச்சு குத்து பிடிச்சேன், அவனும் மூச்சு குத்து பிடிச்சான். இந்த மாதிரி தான் மூச்சு குத்து பிடிச்சி எடுத்து விட்டாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளையிலே எனக்கு அந்த மூச்சு குத்து சரியாயிடுச்சுங்க. உண்மையிலே இந்த குச்சியில் மூச்சு குத்து பிடிச்சோம்னா டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு நாளையிலே சரியாயிரும். நாங்கள் அதனால் இந்த மூச்சு குத்துக்கெலாம் மருந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே குடிக்க மாட்டோம். இந்த குச்சியை வச்சு தாங்க மூச்சு குத்து பிடிக்கிறது. லேடிஸ் வந்து சேலை கட்டிக்கு மூச்சு குத்து பிடிக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம், அது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. அந்த குச்சி ரெண்டும் வந்து தன்னாலே ஒன்று சேரும். நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம். அதை வந்து ஆட்டாமல் அந்த குச்சியை நம்ம வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்கணும். அது வந்து அந்த குச்சி அதுவாகவே வந்து பக்கத்தில் ஒன்று சேரும். அந்த மாதிரி சேர்ந்துச்சுன்னா தான் அது மூச்சு குத்து எடுத்து விடுதுன்னு அர்த்தம். விபூதி வந்து எங்கள் அம்மாச்சி வச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த குச்சியில். இந்த குச்சியை வந்து நாங்கள் சாமிக்கு சமமாக தாங்க பார்ப்போம். இருட்டுற டைமாக பார்த்து தாங்க இந்த குச்சியில் மூச்சு குத்து பிடிப்பாங்க. அந்த குச்சி ரெண்டும் ஒன்று சேர போதுங்க. அந்த குச்சி ரெண்டும் அப்படியே வந்து ஒன்று சேர்ந்துருச்சுன்னா மூச்சு குத்து எடுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அது அப்படியே அந்த ஒன்று சேர்கிற இடத்த அப்படியே ஒடிச்சிட்டு அந்த மூச்சு குத்து பிடிச்சிருக்கிறவங்களுக்கு வந்து தலையை மூணு சுற்று சுற்றிட்டு தூக்கி போடுவாங்க. இந்த இருங்க.
அந்த பக்கத்தில் வந்துருச்சு அந்த ஒன்று சேர்ந்துருச்சு. அவ்வளோதான், மூச்சு குத்து விட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்தா அதை ஒடிச்சிட்டு எங்கள் அம்மாச்சி எங்கள் வீட்டுக்கு மூணு சுற்று தலையை சுற்றிட்டு தூக்கி வீசிடுவாங்க. அவ்வளோதான் மூச்சு குத்து பிடிச்சி பிடிக்கிறது.